It's about சினிமாவில் இந்த படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்னைக்கு சண்டே எபிசோடு வந்து வெளியாயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு செக்மெண்ட் வந்து நடந்தது. ஸோ Priyanka வந்து பார்த்திங்கன்னா வந்து உண்மையிலேயே வந்து பயங்கரமாக அழுதுட்டாங்க. ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குக் ஆஃப் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குக்குகள் எல்லாமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஃபேஸ் ஆஃப் சேலஞ்ச் வந்து நடந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து Priyankaக்கு வந்து விஜய் விஷால் வந்தது. அதுக்கப்புறம் ட்விஸ்ட் ஆகி வந்து ஷக்கீலா அம்மா வந்தது. ஃபர்ஸ்டே வந்து ஷக்கீலா வந்து அது ஒரு மாதிரி வந்து நடந்தது. அது என்ன நடந்தது அப்படிங்கிறத போன வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கா. பட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா Priyankaக்கு வந்து ஷக்கீலா, Priyanka வர்சஸ் ஷக்கீலா அப்படிங்கிற மாதிரி தான் வந்தது. ஸோ Priyankaக்கு வந்து ஷக்கீலா அவங்க மேலே வந்து ஒரு பயம். ஏன்னா வந்து அவங்க செம்மையாக குக் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அவங்க ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக பயங்கரமாக வந்து இந்த குக் வித் கோமாளியில் வந்து அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கூட எப்படி காம்பீட் பண்ணி வின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுக்கு கொண்டு இது இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சமையல்லாம் வந்து முடிச்சிருச்சு. அவங்க வந்து மட்டன் பிரட்டல் வித் குங்குமப்பூ டிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டிஷ் வந்து பண்ணியிருந்தாங்க மட்டனில். அந்த ஒரு டிஷ் வந்து ரிவ்யூக்கு வரும்போது வந்து ஃபர்ஸ்ட்டு ஷக்கீலா அவர்களுடைய டிஷ்ஷை வந்து ரிவ்யூ பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு பயங்கர எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கமெண்ட்ஸ் வந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க டிஷ்ஷை வந்து ரிவ்யூ பண்ணும்போது என்ன சொல்லிட்டாரு செஃப் தாமு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு காம்படிஷன் ரவுண்டு, அதுவும் பழைய குக்குகள் கூட நீங்கள் வந்து காம்படேட் பண்ணுறீங்க. ஆனால் நான் உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ஃபுட்டை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த ரவுண்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதுவும் அந்த நிறைய குறைகள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. Priyankaக்கு பயங்கரமான ஒரு ஷாக் ஆகிடுச்சு. அவங்க வந்து என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி உடஞ்சிட்டாங்க. அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லேயே வந்து தெரிஞ்சுது என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சொல்லி முடிச்சு லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை வந்து செஃப் தாமு சொல்கிறாரு, டாப் நாச் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பயங்கர சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செமையான ஒரு பாராட்டுக்கள். ஸோ உடனே கீழே உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப பயம் வந்துருச்சு போல், என்னடா இது நம்ம இவ்வளோ தூரம் நல்லா பண்ணிட்டு, ஏன்னா இந்த சீசன்லேயே வந்து அதிக செஃப் ஆஃப் the week வாங்கியிருக்கவங்க சுஜிதாவும் இவங்களும் தான் வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்ம பயம் வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து அவங்கள சமாதானப்படுத்தி வந்து பேசிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொன்னாங்க, ஏன் வந்து அழுதிங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து இல்லை எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பயமாயிடுச்சு, ஏன்னா இந்த முக்கியமான ஒரு ரவுண்டில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இவ்வளோ தூரம் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து புகழ் புகழ்லாம் வந்து என்னை கலாய் பண்ண திரும்பவும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அழுதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Priyanka வந்து அழுததுக்கான வந்து காரணம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்தது, அது என்ன அப்படிங்கிறத பேக் டு பேக் வீடியோவில் வந்து பார்ப்போம். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.